10 ரூபா மந்திரி பத்தி சொல்றாரு. 10 ரூபா மந்திரி யாருங்க? 10 ரூபாய்க்கு மரியாதையே இல்லாத இருந்தது. இப்போ 10 ரூபாய்க்கு மரியாதை கொடுத்த மந்திரி யாரு? முன்னாள் மந்திரி செந்தில், இப்போ மந்திரி இல்லை, அவர் முன்னாள் மந்திரி செந்தில் பாலாஜி. அவரு இலாக்காவில் இருக்கின்ற பொழுது அவர் டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த கலால்லாம் வருது. அதில் வந்து பிராந்தி கடை 66,000 கடை இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் 6,000 கடை இருக்குது. 6,000 கடையில் மது விற்பனை செய்கிறாங்க. அதில் ஒரு நாளைக்கு 1.5 கோடி மது பாட்டில் விற்கிது. அந்த 1.5 கோடியில் 10 ரூபா அதிகமாக கொடுத்து அவர் வாங்குறாங்க. அது மேலிடத்துக்கு போகுதுன்னு அங்கே இருக்கிற விற்பனையாளர் சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கணும், ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபானா ஒரு நாளைக்கு 15 கோடி, மாசத்துக்கு 450, வருஷத்துக்கு 5400, 4 வருஷத்துக்கு 22,000 கோடி. இந்த 10 ரூபா அதிகமாகி கொள்ளையெடுத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். உண்மைதானே? அப்புறம் ஏன் அமலாக்கத்தோட கதவு தட்டாது? இப்படி ஊழல் செஞ்சது காரணத்துல தான் அந்த TASMACல போய் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி அதில் 1000 கோடி முறைகேடு நடந்ததாக பத்திரிகையில எல்லாம் வெளியில செய்தி வந்தது. இன்னும் விசாரணையில் இருக்குது, நீதிமன்றத்தில் இருக்குது, அந்த வழக்கெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்குது. ஆக இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இல்லைங்க, நிறைய டிபார்ட்மெண்ட். இன்னும் சொல்ல போனா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கிறோம், நம்ம ஊர் ஊருக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வைப்போம். அதில் டெண்டர் போடுறாங்க. 32 டெண்டரு ஒரே ரேட் 32,130 ரூபா 15 காசு. இதே மாதிரி 32 டெண்டர் ஒரே நம்பர். இப்படி எப்பவுமே டெண்டர் நடந்ததே கிடையாது. அத்தனையும் பகிரங்கமா ஊழல் செய்கின்ற அரசாங்கம் என்று வெளிப்படையாக வந்துடுது, நீதிமன்றத்தில் இருக்குது. அதுலேயும் யார் யாரெல்லாம் உள்ள போக போறாங்களோ போக போறாங்க, எல்லாம் மாமியை வீட்டுக்கு அழகா போக போறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற பல அமைச்சர்கள் அண்ணா திமுக இருந்து தான் அங்க போனாங்க. எல்லாம் டெப்டேஷன்ல போயிருக்கிறாங்க. திமுகவில் ஆட்களே இல்லை. அதனால பல பேர் எம்எல்ஏ ஆயிருக்கிறாங்க அண்ணா திமுக இருந்து போய். கிட்டத்தட்ட இப்போ அமைச்சரவையில் 8 பேர் அமைச்சராக இருப்பதாக எனக்கு தெரியுது. 8 பேர் அண்ணா திமுகவிலிருந்து திமுக போய் அங்க போய் ஒரு 8 பேர் அமைச்சராக இருக்கிறாங்க. திமுகவில் உழைத்தவங்கெல்லாம் திமுகவில் ரா பகலா உழைச்சு பல போராட்டம் நடத்தி ஜெயிலுக்கு போறவங்களா ஓரம் கட்டப்பட்டுட்டாங்க. அண்ணா திமுக இருந்து அங்க இடம்பெயர்ந்து போனவங்க நல்ல இலாக்கா வாங்கி நல்ல செல்வ செழிப்போட இருக்கிறாங்க. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி, ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. இந்த கட்சியில உழைக்கின்றவர்கள், மக்களுக்கு சேவை செய்கின்றவர்கள் தலைமைக்கு விசுவாசமா இருந்தா உயர்ந்த இடத்துக்கு வர முடியும், கட்சிக்கு பொதுச் செயலாளராக வர முடியும்.
நான் அந்த கட்சிக்கு உங்களால பொதுச் செயலாளர் வந்திருக்கேன்ல, திமுக வர முடியுமா? அப்படியே வர்றா இருந்தாலும் இங்கிருந்து இடம்பெயர்ந்து போனாங்கல்ல பல முன்னாள் மந்திரிகள், பல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்க போய் எம்எல்ஏ ஆகி இப்ப மந்திரி ஆயிருக்காங்கல்ல, அவர்கள் மேலிடத்துக்கு அப்பப்ப கப்பம் கட்ட வேணும். அந்த காலத்துல சிற்றரசுகள்லாம் அங்க இருக்கிற பேரரசுக்கு கப்பம் கட்டுற மாதிரி இங்கிருந்து அங்க போய் அமைச்சராக இருக்கிறீங்களா சரியான முறையில கப்பம் கட்டிட்டு இருந்தா அங்க அமைச்சர் வண்டி ஓடிட்டு இருக்கும். கப்பம் கட்டலைன்னா கட் பண்ணி எடுத்து விடுவாங்க. அப்படிதான் இருக்குது. அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியில யார் வேணாலும் உழைத்தார் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், மந்திரி ஆகலாம், ஏன் முதலமைச்சரே ஆகலாம். அண்ணா திமுகவில் திமுக வர முடியுமா? திரு கருணாநிதி குடும்பத்தை தவிர்த்து வேற எவராவது வர முடியுமா? இது உண்மைதானே? அப்படின்னு அந்த கட்சி என்ன கம்பெனி, கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும், கட்சியிலையும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும். திமுக பாருங்க, திரு கருணாநிதி கட்சியுடைய தலைவராக இருந்தார். அதுக்கு பிறகு ஸ்டாலின் கட்சியுடைய தலைவர். இப்போ இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி இருக்காரு, திருமதி கனிமொழி மகளிர் செயலாளர். வேற என்ன பதவி இருக்குது? அதுதான் 3 முக்கிய பதவி. அந்த 3 முக்கிய பதவியும் திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்களே இருக்கிறாங்க. அது கட்சி முடிஞ்சு போச்சு. மற்றவங்கெல்லாம் அந்த கட்சிக்கு ஊழியம் பண்ணிட்டு இருக்கணும். அந்த ஊழியம் பண்ணிக்கிட்டு சரியா முறையில் கப்பம் கட்டிட்டு இருந்தா கட்சி பதவி தாங்க, அமைச்சர் பதவி தாங்க. அப்படிப்பட்ட கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா? அது மட்டும் இல்ல, சில பேர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நிறைய பேருக்கு பச்சை குத்தி விட்டாரு. இப்பதான் தெரியுது எதுக்கு பச்சை குத்துறாருன்னு, இப்பதான் நாம் புரிஞ்சுக்க முடியுது. தனக்கு பின்னாலும் இந்த இயக்கத்திலே இருக்க வேண்டும் என்ற அடையாளத்தை காட்டிட்டு போனாரு. இன்றைக்கு யார் தீய சக்தி என்று சொன்னாங்களோ அவரிடத்துல போய் சில பேர் அடைக்கலம் புகுந்திருக்கிறாங்க. உண்மைதானே? ஆக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த காலத்துல இதை யோசனை பண்ணியிருக்காரு. அப்படி பச்சை குத்துனா கூட அதையும் மீறி தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணா திமுக கட்சியை துவக்கினார். அப்படி அண்ணா திமுகவில் இருந்து அடையாளத்தை பெற்று திமுகவில் போய் பலமா செழிப்பா இருக்கிறார். இருக்கட்டும், வாழ்த்துக்கள். அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் எங்க இருந்தாலும் வாழ்க அப்படிங்கிற நோக்கமுடைய கட்சி அண்ணா திமுக கட்சி. இது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி. இதை புரட்சி தலைவர் அம்மா கட்டி காத்த கட்சி. யாரையும் பழி வாக்குற நோக்கம் அண்ணா திமுக கிடையாது. அப்படி பழி வாங்குற நோக்கம் இருந்தா நான் 4 ஆண்டு முதலமைச்சர் இருந்திருந்தேன். 4 ஆண்டு நான் முதலமைச்சர் இருக்கும்போது இப்ப பல மந்திரிகள் இன்றைக்கு நீதிமன்ற படிக்கட்டு ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. சரியான முறையில் அந்த வழக்கெல்லாம் நடந்திருந்தா இன்னைக்கு பல பேர் இங்க மந்திரியா இருந்திருக்க மாட்டாங்க, வேற ஒரு வாரத்தில் பாதுகாப்பா இருந்திருப்பாங்க. அதை நீங்களே முடிவு பண்ணி. அதிமுக அந்த நிதி வேலையெல்லாம் செய்யாது. ஏன்னா மக்கள் சேவை செய்யணும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்களுக்கு சேவை செய்வதற்கு தான் அந்த கட்சி துவக்கினாங்க. அதற்காக மக்களால் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்து, எங்களுடைய கழக நிர்வாகிகளால் எனக்கு ஒரு முதலமைச்சர் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது முழுக்க முழுக்க மக்களை சிந்தித்தோம். மக்களுக்கு என்ன தேவை என்பதை சிந்தித்து சிந்தித்து செயலாற்றிய காரணத்தினால 4 ஆண்டு 2 மாத காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சட்ட ஒழுங்கு சிறப்பா இருந்தது. அது மட்டுமல்ல, 2017 நான் முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது கடுமையான வறட்சி, விலைவாசி உயரல. அடுத்தது கஜா புயல் தென் மாவட்டங்களை புரட்டி போட்டு போயிட்டுது, டெல்டா மாவட்டத்தில் புரட்டி போட்டு போயிட்டுது. அதுக்கு பிறகு கொரோனா. உங்களுக்கு கொரோனால எப்படி இருக்குன்னு தெரியும். ஒரு வருடம் யாரும் வெளியே வர முடியல, இக்கட்டான நிலைமை. அந்த கொரோனா வைரஸ் காற்றுல பரவி அந்த நோய் எப்படி தாக்கும், அது என்ன அறிகுறி, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தெரியாத காலம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட திறமையா நிர்வாகம் செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு அப்படியா இருக்குது? புயலும் இல்லை, வெள்ளமும் இல்லை, கொரோனாவும் இல்லை, வறட்சியும் இல்லை. ஆனா விலைவாசி உயர்ந்து போச்சு. விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. வாங்கும் சக்தியை மக்கள் இழந்து இன்றைக்கு ஏழை மக்கள் படுகின்ற துன்பம் அளவில்லை. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? இப்போ உங்களுடன் ஸ்டாலின் ஒரு விளம்பரத்தை அடிச்சு அவர் துவக்கி வச்சிருக்கிறார். அடிக்கடி பெயர் வைப்பதில் நம்முடைய முதலமைச்சருக்கு இணை எந்த முதலமைச்சரும் கிடையாது. பெயர் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு கூட பத்திரிகையில் ஒரு பேர் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு கல்வியில் உயர்கல்வித்துறை செயலாளர் ஒரு அவர் இத்தனை நாளைக்கு இத்தனை நாள் முதலமைச்சர் வெளியிட்டு இருந்தார். இப்போ துறையுடைய செயலாளர் வெளியிடுறாங்க. இப்போ உங்களுடன் ஸ்டாலின். இது வரைக்கும் நம்முடன் ஸ்டாலின் இல்லை, இப்பதான் உங்களுடன் ஸ்டாலின் முதல்ல மக்களை நினைச்சு பார்க்கிறார். 4 ஆண்டு காலம் கழிச்சு தான் மக்களுடைய நினைவே என்று முதலமைச்சருக்கு வருது. இதுல என்ன 46 பிரச்சனை இருக்குதான் மக்களுக்கு. 46 பிரச்சனை மக்கள்கிட்ட இருக்குதான். மக்களுக்கெல்லாம் 4 வருஷமா கண்டுபிடிச்சிட்டாரு. மக்களுக்கு 46 பிரச்சனை இருப்பதாக முதலமைச்சர் ஒத்துக்கிட்டாரு, கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ப்பதற்கு வீடு வீடா வந்து அரசு அலுவலர்கள் உங்களை தேடி வந்து கேட்டு அதுக்கு பரிகாரம் காங்க போறாங்க. செய்ய முடியுமா?
என்ன காலம் 7 மாசம் தான் இருக்குது. இந்த 7 மாதத்துல 4 ஆண்டுகளாக நிறைவேற்ற முடியாத இந்த பணியை நிறைவேற்ற முடியுமா? இதுக்கு முந்தி இதே போலதான் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போனார். அங்க ஒரு மேடை கண்டா அங்க ஒரு பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து முன்னாண்ட மக்களையெல்லாம் அமர வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனைலாம் மனுவாக எழுதி நான் ஒரு பாக்ஸ் கொண்டாந்துருக்கிறேன். பெட்டி எப்பவுமே திமுக காரருக்கு பெட்டி கண்டா ஒரு ஆசை உண்டு. ஏன்னா பெட்டி வாங்கி வாங்கி பழக்கம் இல்லை. அந்த பெட்டி கொண்டு வரேன், அந்த பெட்டியில அந்த மனுவை போடுங்க, பெட்டி பூட்டு பூட்டி சீலை வச்சு நான் பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை உடைச்சு பெட்டி திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து பிரச்சனை தீர்த்தாங்க. தீர்த்தாங்களா? அதே பிரச்சனை தானே நீங்க சுட்டி கேட்டிருக்கிறீங்க. அதே பிரச்சனை தான் இன்றைக்கு 4 ஆண்டு கால முதலமைச்சர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் கண்டுபிடிச்சு இதை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆக ஏற்கனவே மக்கள் மனு கொடுத்தாச்சு, அதற்கு தீர்வு காண முடியாத அரசாங்கம் மக்களை ஏமாற்றுவதிலே வல்லவர்கள். அதாவது ஒரு படத்துல சதுரங்க வேட்டை நினைக்கிறேன், ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் அவருடைய ஆசையை தூண்ட வேணும். அப்படி மக்களுடைய ஆசையை தூண்டி ஓட்டுகளை பெறுவதற்கு இப்படிப்பட்ட தந்திரமா திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இதை கையில் எடுத்திருக்குது. அப்புறம் நலமுடன் நலன் காக்கும் ஸ்டாலின். அவருடைய உடல் நலன் காத்தாவே போதும், மக்களுடைய நலன் மக்கள் பார்த்து நலன் காக்கும் ஸ்டாலின். முத உங்க உடம்பு நல்லா பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. மக்கள்லாம் அவர்கள் உடம்பு நல்லா தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவருக்கு உடம்பு சரியாத போலதான் இது வந்து ஞாபகம் வந்திருக்குது. அவர் உடம்பு சரியாத மருத்துவமனையில் இருக்கும்போது தான் நலன் காக்கும் ஸ்டாலின் மக்களை பத்தி இப்போ தான் சிந்தனையா வந்திருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது 15 லட்சம் மருத்துவ முகாம் நடத்தணும். 15 லட்சம் மருத்துவ முகாம் கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய மக்களை கண்டறிந்து அவர்களை பரிசோதனை செஞ்சு அவர்களுக்கு என்ன உடலில் நோய் இருக்குது கண்டறிந்து அதை குணமடைய செய்ய இந்த அரசு அதிமுக அரசாங்கம். 416 நடமாடும் மருத்துவ குழு அமைச்சோம். 416 நடமாடும் மருத்துவ குழு. ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 2011 2021 வரை 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து இன்றைக்கு இந்திய வரலாற்றிலேயே சாதனை படைத்த கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். 21 பாலிடெக்னிக், 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி, கால்நடை பூங்கா, பாலிடெக்னிக் கல்லூரி, ஐடி கல்லூரி, பல கல்லூரிகளை திறந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கையை உயர்த்தணும். 2019-20 இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு.
எல்லாம் நாம செஞ்சோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறந்த அரசு என்பதற்கு, திறமையான நிர்வாகம் என்பதற்கு தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம். உள்ளாட்சியில் மட்டும் 140 விருதுகள் தேசிய விருதுகளை பெற்ற கட்சி அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். சமூக நலத்துறையில விருது, அதே போல மருத்துவத்துறையில உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து 5 ஆண்டு காலம் தேசிய அளவில் முதல்ல இருந்தது அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டும் போக்குவரத்து துறையில விருது, மின்சாரத்துறையில விருது, அதே உயர்கல்வியிலே விருது, இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கி திறமையான அரசாங்கம் என்று தேசிய அளவில் விருதுகளை பெற்று சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 2 கையும் இல்லாத ஒரு தொழிலாளி என்னை சந்தித்தார். அவர் எனக்கு 2 கையும் பொருத்த வேணும்னு சொன்னார். எப்படி இப்ப 2 கையும் இல்லாதவருக்கு எப்படி பொருத்த முடியும்னு? இல்லை இல்லை, டாக்டர்லாம் சொல்றாங்க, நீங்க முயற்சி பண்ண எனக்கு அந்த கை கிடைக்கினார். உடனே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை அழைத்து இதை நீ இவரை பரிசோதனை செஞ்சு ஒரு மருத்துவ குழுவை அமைத்து அதற்குண்டான ஏற்பாடு செய்யணும். அதே போல இறந்தவர் உடலில் இருந்து 2 கையை வெட்டி அவருக்கு பொருத்தி நலமோடு வளமோடு திருமணமாகி குழந்தையோடு இன்றைக்கு வசிச்சுட்டு இருக்கார். என்னிடத்துல வந்து கை கொடுத்துட்டு போனார். இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் கால்பந்து வீராங்கனை காலில் உடம்பு சரியில்லை போனாங்க, உயிரோட போனாங்க, உயிர் இல்லாத வந்தாங்க. திமுக ஆட்சியில் இப்போ திமுக எம்எல்ஏ அவருடைய மருத்துவமனை நடத்திட்டு இருக்கார். அண்மையில் உங்களுக்கு எல்லா பத்திரிகையிலையும் பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்கிற நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாவில் ஏழைகள் அதிகமாக இருக்கின்ற பகுதி, அவர்கள் கிட்னியை வந்து அது முறைப்படி தான் கொடுக்கணும். ஆனால் அந்த திமுக எம்எல்ஏ மருத்துவமனை அதையெல்லாம் கடைப்பிடிக்காம அந்த கிட்னியை குறைந்த பணத்தை கொடுத்தா விட்டு ஏழை வறுமையை பயன்படுத்தி அவர்களுக்கு பணத்தை கொடுத்து கிட்னி எடுத்துட்டாங்க. அப்படி எடுத்த பிறகு இதெல்லாம் வெளியில இன்றைக்கு வெளியெல்லாம் தெரிஞ்சு அரசாங்கம், திமுக அரசாங்கமே திமுக எம்எல்ஏ நடத்த மருத்துவமனையில் சோதனை பண்ணி இது முறைகேடாக நடந்ததுன்னு அவர்களே ஒத்துக்கிட்டு அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ரத்து பண்ணிட்டாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்கள கைது செய்யவே இல்லை. இன்ன வரைக்கும் அவளை கைது செய்யலை. யாராவது தப்பி தவறி திமுக காரர் நடத்துகிற மருத்துவமனைக்கு போயிடாதீங்க.
உள்ள இருக்கிற பார்ட்லாம் கழட்டி எடுத்துருவாங்க. உள்ள இருக்கிற பார்ட்லாம் நமக்கு தெரியாது, வெளியில் என்ன தெரிய போகுது? அப்படியே தப்பு தவறி யாராவது போய் சிகிச்சை பெற்றிருந்தா போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்குங்க, நம்ம உறுப்பெல்லாம் உள்ள இருக்குதான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா அப்படி ஆகிப்போச்சு. அவர் பேட்டி கொடுக்குறார், நான் 250க்கு மேலே நான் இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, அதாவது கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணியிருக்கிறோம். அப்படி பண்ணியிருந்தா நான் எப்படி அந்த உயர் ரக கார் வாங்கணும்னு சொல்றார். எவ்வளவு எகுத்தாளமாக பேசுறார். ஒரு நாட்டு மக்கள் ஏழைகள், அந்த ஏழைகள் வறுமையை பயன்படுத்தி இப்படி இந்த கிட்னியை வேறொருக்கு மாற்றுவதற்காக பணத்தை கொடுத்து வியாபார பொருளாக ஆக்கியிருக்கான்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய குற்றம். அந்த குற்றச்செயல் கூட மறைக்கிறதுக்கு முடியல. அந்த குற்றச்செயலை நியாயப்படுத்தி பேசுகிறார். அதுதான் தவறா இருக்குது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இதையெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்படும். இதுல என்னன்னா, திமுக ஆட்சி நடக்குது, திமுக அரசாங்கமே இந்த முறைகேடு நடந்ததா கண்டுபிடிச்சிருக்குது. திமுக அரசாங்கமே அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அந்த அனுமதி ரத்து பண்ணியிருக்குது. இவ்வளவும் வெளியில வந்தாச்சு பத்திரிகை வழியா. இன்னும் அவர் ஆளுங்கட்சி எம்எல்ஏ இருக்கிற காலத்துல இன்னும் அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஆட்சி நடந்தது. இன்றைக்கு நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பாக சிகிச்சை கொடுத்தோம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி மீண்டு வர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நல்ல மருத்துவ சிகிச்சை, நல்ல மக்களுக்கு குடிநீர் வசதி, நல்ல வீடுகள், இருக்கிறதுக்கு வீடுகள், நல்ல கல்வி, தடையெல்லாம் மின்சாரம், நல்ல சாலை, நல்ல பாலங்கள், உள்கட்டமைப்பு வசதி, அதிகமான தொழிற்சாலை திறக்கப்பட்டு வேலைவாய்ப்பு உருவாக்குவதல், இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு செயல்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழக அரசுல எந்த துறையுமே சரியா நிர்வாகம் இல்லாம சீரழிந்து கொடுக்கின்ற நிலை இப்பொழுது இருக்கின்ற என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.